சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, பல சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்தாம விட்டிருப்போம். வாழ்க்கையில் விட்டதை பிடிக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ஒரு ஒரு மனுஷனுக்கும் இருக்குது. ஆனால் விட்டதை பிடிச்சோமா? விட்டதை எப்படி பிடிக்கலாம்? அதற்கு எந்த வழியில நம்மளை நாம தயார் பண்ணலாம்? கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு எப்படி இருக்குது, அதை எப்படி சரி பண்றது, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒரு சைராமுடைய மிகப்பெரிய கேள்வி, கடவுள் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், இப்போ எல்லாமே என்கிட்ட இருந்து போயிடுச்சு. சொத்து போயிடுச்சு, உறவுகள் போயிட்டாங்க, பேரு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள, மூடுன கண்ணு மூடுனா இருந்தா கூட பரவாயில்ல, திறந்துடுச்சு. இப்ப நான் எப்படி வாழறது, இழந்ததை எப்படி பிடிக்கிறது? இதுக்கு நான் பல இடத்துல முயற்சிகள் செய்தும் மேலும் மேலும் இழப்புகள் தான் எனக்கு அதிகரிக்குது. ஸோ நல்ல லைஃப் எனக்கு சாத்தியமே இல்லைன்னு நூறு சதவீதம் நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன? இதை நீங்கள் சாயப்பா கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இந்த பதிவை ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு. ஸோ எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், எந்த ஒரு பதிவை நான் கொடுத்தாலும் சரி, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் எல்லா ஆடியோவும் கொடுக்குறேன். சில நேரத்தில் நான் மறந்து போய் ஆடியோ கொடுக்குறேன். அப்போ எல்லா இடத்துலையுமே அவர் இருக்கிறார்ன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதையும் தாண்டி மறந்து ஆடியோ கொடுக்கும்போது வீடியோவை ஆடியோவை பாஸ் பண்ணிவிட்டு எகெயின் பிரார்த்தனை பண்ணி எகெயின் நான் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் கடவுள் சொற்களாக மாறணும். நான் சாதாரண மனுஷன்தான், நான் சாதாரண மனுஷன், சாதாரண மனுஷனுக்கு கீழே தான் நான். ஆனால் கடவுளோட வார்த்தைகள் என் மனசில் நிறைய சாயப்பா கொடுக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஏன் மூலமாக நிறைய அனுபவங்கள் கிடைச்சதுன்னா அது இன்னும் நிறைய பேருக்கு பயன்படணுமே அப்படின்னு. அதனால் அனுபவம் எப்படியா இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைலாம் படுறதில்லை. பட் ஒரு ஒரு அனுபவத்திலிருந்தும் ஒரு ஒரு பாடம், அந்த பாடத்தின் படி தான் இங்கே நான் ஸ்பீச் கொடுக்குறேன்.
இந்த ஸ்பீச் மூலமாக உங்கள் லைஃப் மாறுது அப்படின்னும் போது அது சாயப்பா எனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமாகவும் இருக்குதுன்றதை நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். அப்போ இழந்ததை பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியும். இது சாத்தியமா? சாத்தியம். இது எப்போ கிடைக்கும்? அது இப்பவே கிடைக்கும். இதெல்லாம் உண்மையான பதில்கள். நான் வந்து சும்மா வந்து ஏதோ ஒன்று சாக்கு போக்கு சொல்லணுன்றதுக்காக இங்கே பேச வரல. என்னைக்கு இழந்ததை பிடிக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வருதோ அப்போவே அதற்கு உரிய வழிகளை சாயப்பா உங்களுக்கு காட்டுறாரு. அப்படி காட்டுறாருன்ற ஒரு உணர்வு நிலை உங்களுக்குள்ள வரணும். அந்த உணர்வு நிலை கடைசி வரைக்கும், அதாவது நாம இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் அந்த உணர்வு நிலையிலேயே நாம் இருக்கணும். அந்த உணர்வு நிலையில இருக்கிறவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ இழக்கிறாங்களோ அதை விட பெருசா ஒன்று அவர்கள் பெறுவார்கள். இது முத பாயிண்ட். அதாவது உணர்வு நிலையில இருக்கணும். அதை கடைசி வரைக்கும் அந்த உணர்வு நிலையில இருந்து கீழே இறங்கக்கூடாது. ரெண்டாவது, நாம இவ்வளோ இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடக்கூடாது. இந்த பெருமூச்சு பெரு நஷ்டமாவே போயிடுது. நமக்கு எல்லாமே கிடைக்கும் போது யாரும் பெருமூச்சு விடுறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா எதுவுமே நமக்கு நடக்கல அப்படின்னும் போது போடக்கூடிய பெருமூச்சு இருக்கே, அது நமக்கு மூச்சு விடுறதுக்கே ஆபத்தை கொடுத்துடும். இப்போ இந்த பெருமூச்சு எல்லாத்துக்கும் காமனாக போயிடுச்சு. ஒரு விஷயம் நடக்கலைன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அப்படின்றோம். என் பெருமூச்சு சவுண்டு கேட்குதா? ஏன்னா இந்த பெருமூச்சு நான் அதிகமாக விட்டுருக்கேன். எப்பெல்லாம் என் வாழ்க்கையில் நிறைய இழந்தேனோ அப்போல்லாம் அப்படி விடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், மனசில் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் எதெல்லாம் பாரம் குறையுதுன்னு நினைக்கிறோமோ அது எல்லாம் தான் பாரத்தை அதிகரிக்குது. இந்த விஷயம் அப்புறம் தான் நமக்கு புரியுது. பாருங்க, ஒரு ஒரு மூச்சு விஷயத்துல கூட கவனத்தை நம்ம வைக்கணும். அப்போ இழந்ததை நினைச்சு கவலைப்படாம பெறப்போவதை நினைச்சு சந்தோஷப்படணும்.
இங்கே பலருக்கு கேள்வி, அது எப்படி இழந்ததை நினைக்காம இருக்க முடியும்? நான் எல்லாருக்கும் சொல்ல ஒரே பதில், நினைக்கிறதால மேலும் இழப்பீர்கள். இப்போ நினைக்கணுமா? ஒரு விஷம் இருக்குது, அந்த விஷத்தை குடிச்சா நீ செத்து போயிடுவ. அப்போது நம்ம எப்படி தெரியுமா சொல்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி விஷம் இருக்குது, அதை குடிக்காமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்கறது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான கேள்வியோ, அதை விட மோசமான முட்டாள்தனமான கேள்வி, நான் நிறைய இழந்துட்டேன், அது எப்படி நான் நினைக்காம இருக்கிறது? இந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில எதையுமே பெற முடியாம போயிடும். இந்த ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் கூட அந்த உணர்வு நிலையில இருக்கணும்னு சொன்ன இல்லையா, அது கூட இல்லாம கூட நீங்க வச்சுக்கலாம். ஆனா நான் எவ்வளவு இழந்தனேன்னு சொல்லி ஒரு நாளைக்கு காலையில, மதியம், சாயந்தரம், நைட்டு, ஏன் தூங்கும்போது, காலையில் எந்திரிச்ச உடனே ஓயாம நினைக்கிறோமே, ஓயாம நினைச்சுக்கிட்டு இருக்கோமே இழந்ததை பத்தி. இழக்க போ இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் முடிஞ்சிடுச்சுன்னு நம்ம நினைச்சோமா? நினைக்கல. அன்னைக்கு இருந்த மனநிலை இன்னைக்கு இருக்குதா? அன்னைக்கு இருந்த மனநிலையில மெச்சூரிட்டி இல்லை. மெச்சூரிட்டி இல்லைன்றதுக்காக வாழ்க்கையை சரியா வாழலை. ஆனா இன்னைக்கு வலிகள் மூலமா நிறைய மெச்சூரிட்டி இருக்கு. அப்போ அந்த மெச்சூரிட்டி நமக்கு வளர்ந்துருக்குது இந்த வலிகள் மூலமான என்னைக்காவது நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோமா? அப்படி ஃபீல் பண்ணி இருந்தோம் அப்படின்னா இழந்திருக்கிறத நினச்சி ஃபீல் பண்ண மாட்டோம். இல்லை அதை நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டப்பட்டு ஓட்டி இருக்கவும் மாட்டோம். அப்போ இழந்ததை விட பெறப்போவது அதிகம். இழந்தது ஒரு முடிஞ்சு போனது, இனி அதை என்ன நினைச்சாலும் திருப்பி வராது. ஆனால் இனி பெறப்போவது அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு உணர்வு இப்போ உங்கள் மனதில் எழுந்துச்சுன்னா நீங்கள் இதுவரைக்கும் இந்த பதிவை சரியான முறையில் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா இன்னமும் இழந்ததை பற்றி உங்களுக்கு ஞாபகம் வருதுன்னா எகைன் மறுபடியும் இந்த ஆடியோவை ஃபுல்லாக கேட்டு எகைன் கேளுங்க. ஒரு மனுஷன் இறந்த காலத்தை நினச்சி தான் எதிர்காலத்தை அழிச்சிக்கிறான். ஏன் இறந்த காலத்தை நினைக்கிறான்னா அவ்வளவும் இழப்புகள், உறவுகள், பதவி, செல்வம், ஆரோக்கியம், இதை பற்றி தான் அவனோட தாட்டாக இருக்குது. ஒன்று ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இஷ்யூஸாக இருக்கும், இல்லை ஃபினான்ஷியல் இஷ்யூஸாக இஷ்யூஸாக இருக்கும்.
இந்த மூணு தாண்டி வேற எதுவுமே இல்லை. இந்த மூணு தான் டிஃப்ரெண்ட் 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 டைப்ஸாக வந்து நம்மளை அட்டி அட்டாக் பண்ணுது. இப்போ நான் ஒரு விஷயத்தில் அஃபெக்ட் ஆகிருக்கேன்னா அதுக்கு ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்கும். அப்போ நம்ம நினைக்கிறோம் எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குதுன்னு. உண்மையிலே ஆயிரம் பிரச்சனை இருக்குதா அப்படின்னா இல்லை. ஒரு பிரச்சனை தான் ஆயிரம் ரூபத்தில் வந்து நிற்குது. ஒரே ஒரு பிரச்சனை ஆயிரம் ரூபத்தில் இல்லை லட்ச ரூபத்தில் இல்லை கோடி ரூபத்தில் கூட வரலாம். சில பேர் ஹெல்த்தால் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகலாம். அப்போ ஹெல்த்தை கவனிக்காமல் விட்டதால், ஹெல்த்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதால நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியல, ஓடி ஓட முடியல, நடக்க முடியல, நம்ம நினச்ச மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரக்கூட முடியல. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ். இப்போ இந்த ஹெல்த் இஷ்யூஸால தான் ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தவர் திடீர்னு உடம்பு சரியில்லை, ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாருன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். திடீர்னு ஹெல்த் இஷ்யூ, பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சவர் இப்போ ஆறு மணி நேரம் வேலை செய்கிறாரு. அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சவர் இருபத்தி அஞ்சாயிரம் கூட தொட்டு பார்க்க கூட முடியல, ஏன்னா ஹெல்த் இஷ்யூ. அப்போ இது மூலமாக ஃபினான்ஷியலில் ப்ராப்ளம் வருது தானே. அப்போ இது மூலமாக ரிலேஷன்ஷிப்லேயும் ப்ராப்ளம் வருது தானே. இவ்வளோதான். அப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது நீ அதை சரி பண்ணிக்கோ. அதை சரி பண்ணாமல் விட்டதால் உனக்கு சப்ளிமெண்ட்ரியாக நிறைய பிரச்சனைகள் உனக்குள்ளே ரவுண்ட் அடிக்குது. அப்போது இது மூலமாக நீ நிறையா இழந்துட்ட. இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாம் உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் கூட நீங்கள் லிங்க் பண்ணுங்க. இப்போ இழந்ததை பற்றி நினைங்க, தப்பே இல்லை. ஏன்னா அப்போ தான் அந்த பாடத்தை கற்றுக்க முடியும். நினச்சிக்கிட்டு இந்த பாடத்தை கற்றுக்கிட்டா இழந்ததை எரேஸ் பண்ணிடுங்க. ஒரு அசிங்கமான வார்த்தையை எங்கேயாவது எழுதி வச்சுருக்காங்க பப்ளிக் பிளேஸில், நம்ம என்ன பண்ணுறோம், அதை பார்த்துட்டு நமக்கு அதுக்கு அந்த அதை படிக்கவே பிடிக்கல, சட்டுன்னு கிளம்புறோம். அதே போல தான் அதை விட மோசமான வார்த்தைகள் தான் இழந்து போன வார்த்தைகளை திருப்பி திருப்பி நாம் மனசில் ஆழமாக எழுதி வச்சுருக்கோம். அசிங்கமான வார்த்தைகள் எப்படி உங்கள் முகம் சுழிச்சதோ அதை விட மோசமான வார்த்தைகள் தான் நம்ம மனதில் எழுதப்பட்ட இழப்பை பற்றி எழுதப்பட்ட வார்த்தைகள். அப்போ அந்த வார்த்தைகளை அழிச்சிட்டா வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும்.
இப்போ இந்த ரெண்டு விஷயத்த நாம் இன்னையிலேருந்து செய்வோமா? இன்னும் எக்ஸலண்ட்டாக பண்ணுவோமா? உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்களேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க? இன்னும் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? இப்போ உங்களுக்கு வயசு ஒரு ஃபார்ட்டி அப்படின்னு வச்சுக்கலாம். முப்பதுல நீங்கள் எப்படி இருந்தீங்க? முப்பதை விட இருபதுல எப்படி இருந்தீங்க? நல்ல கற்பூரம் மாதிரி இருந்திருப்போம். போக போக டியூப்லைட்டாக மாறிட்டோம். ஏன்னா இருபதுல வரைக்கும் நம்ம இழந்தது ஒன்றுமே இல்லை. பெறக்கூடிய இடத்துல நாம் இருந்தோம். நம்ம மனநிலை அப்படி இருந்தது. நம்ம என்னென்னமோ ட்ரீம் எடுத்தோம், நல்லா படிக்கணும் செய்யணும்னு. அந்த ட்ரீம் நடந்ததா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அந்த ட்ரீம் நம்ம மனசுக்குள்ளே இருந்தது. அதன் மூலமாக நமக்கு சந்தோஷம் அங்கே கிடைச்சிது. முப்பதுல நாம் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை இல்லை. அதனால நாம நினைச்சது எதுவுமே நடக்கலையேன்னு சொல்லி பழச திரும்பி பார்த்தோம் முப்பது வயசுல. அங்கேயே நம்ம எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத மனிதர்களா மாறிட்டோம். அடுத்தது நாற்பது வந்தோம். அந்த முப்பதுல கொடுத்த மன அழுத்தம் நாற்பதுல கண்டினியூ ஆகுது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இழந்து போனது மட்டும்தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ உன்னை இழந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது கூட இருக்கிற இன்னொன்னையும் இழக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் நாம் தள்ளப்படுறோம். ஸோ இதெல்லாம் ரகசியங்கள், இதெல்லாம் ரகசியங்கள், இதெல்லாம் கடக்கணும். இதெல்லாம் கடந்தா நீங்கள் ஈஸியாக வாழ்க்கையை வெல்லலாம். ஒரு புதிய அத்தியாயத்தை நீங்கள் எழுதலாம். அற்புதமான அத்தியாயத்தையே நீங்கள் இன்னைக்கு நினைச்சா கூட எழுதலாம். எப்பயும் சொல்கிறேன், உங்கள் ஏஜ் ஃபிஃப்டியா சொல்லி பாருங்க, ஜஸ்ட் ஃபிஃப்டின்னுங்க. உங்கள் ஏஜ் செவன்ட்டியா, எழுபது தான் ஆகுதுன்னுங்க. உங்கள் வயசு எண்பதா, ரொம்ப சந்தோஷம், அட எண்பது தான்ப்பா ஆகுதுன்னுங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை என்ன தெரியுமா? நாற்பது வயசு ஆனவங்க சொல்லக்கூடிய வார்த்தை நாற்பது ஆயிடுச்சு. அப்ப நாற்பது ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே இனி என்ன இருக்குதுன்னு தான் கேள்வி. நம்ம மனசுல நம்பர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். கொடுக்கறது தப்பு இல்லை. ஆனா நாற்பது ஆயிடுச்சு இன்னமும் சாதிக்கல. ஏன் நாற்பது என்ன?
அடுத்த நாற்பது நாற்பது வயசில் யாராவது கன்ஃபார்மாக உனக்கு இந்த வாழ்க்கை முடிஞ்சுது இந்த ஜென்மத்தோட அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்களா என்ன? நீ தொ நூறு வயசு வரைக்கும் வாழ போகிற, இப்போ தான் நீ நாற்பதில் வந்திருக்க, இன்னும் அறுபது வருஷம் வாழ போகிற. நீ வாழ்ந்த வாழ்க்கை நாற்பது வருஷம் உனக்கு வாழ்ந்திருக்க, ஆனால் நீ வாழக்கூடிய வருஷம் அறுபது. நீ நூறு வயசை டார்கெட் பண்ணு, இப்போ உன்னோட ஏஜ் ஜஸ்ட் ஃபார்ட்டி. நீ நூறு வயசை டார்கெட் பண்ண, உன்னோட ஏஜ் ஜஸ்ட்டு ஃபிஃப்டி. நீ நூறு வருஷம் டார்கெட் பண்ணு, உன்னோட ஏஜ் ஜஸ்ட் நைன்டி நைன். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இன்னும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்குது, இத்தனை மணி நேரம் இருக்குது, இத்தனை மணி நொடி இருக்குது. ஏன்னா உனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு, காலத்தை நீ கிஃப்டாக நினைக்கல, அதை சாபமாக நினைச்ச. நீ என்ன நினைச்சியோ அதை தான் இங்கே விதைக்கிற. நினைக்காததை செய்யல, நினைச்சதை தான் நீ செஞ்ச. அப்போ இந்த சாய்ராம் சொல்றது நாற்பது வயசு ஆயிடுச்சே, எல்லாமே இழந்துட்ட, நாற்பது தானே ஆச்சு. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது ஆனாலும் just ninety nine, just ninety nine. நீ சொல்ற அப்படின்னாவே நீ வாழ்க்கையை அனுபவிக்கிறன்னு அர்த்தம். வாழ்க்கை உன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்குதுன்னு அர்த்தம். நீ கடவுள் கொடுத்த காலத்தை சரியா பயன்படுத்துறன்னு அர்த்தம். ரைட்? இதை நம்ம எண்ணி பார்க்கறதே இல்லை, இதை நாம் நினைக்கிறதே இல்லை. நம்ம பொறுத்த வரைக்கும் நாற்பதில் இன்னமும் நம்ம ரெடி ஆகலையே, நாற்பது ஆயிடுச்சேன்னு நினைக்கிறோம். நம்ம அடுத்த ஃபியூ மணி ஃபியூ ஹவர்ஸில் நம்ம வாழ்க்கை முடிய போகுதுன்னு நாம் நம்புகிறோம். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு மணி நேரமும் நம்ம வாழ்க்கை முடிய போகுது முடிய போகுதுன்னு முப்பது வயசில் ஆரம்பித்த நீங்கள் இப்போ அறுபதில் கூட இருக்கலாம். இதே ஃபீலிங்ஸோட தான் நீங்கள் இருக்கீங்க. கடவுள் உனக்கு இன்னமும் சுய நினைவை கொடுத்து இன்னமும் நீ உனக்கு உயிர் கொடுத்துருக்காருன்னா ஏதோ ஒரு வாய்ப்புகள் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம். அதாவது கடவுளுடைய பாதையில் போய் அந்த இன்பத்தின்படி உன் வாழ்க்கையை வாழணும். நீ உனக்கும் மற்றவங்களுக்கும் உதவிகரமான மனுஷனா இருக்கணும். உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, கொடுக்கப்பட்ட நொடி அத்தனையும் அதற்கு உட்பட்டது.
சிற்றின்பத்தை நாடி போகிறதுக்கு வாழ்க்கை இல்லை. அது மூலமாக தான் உனக்கு பாவங்கள் வருது. இப்போ இத்தனை நாள் என்னமோ செஞ்சிட்ட, இனி பேரின்பத்தை நாடு. கடவுள் கொடுக்கப்பட்ட அத்தனை வழிகளும் பேரின்பம். அது ஆரம்பத்தில் கஷ்டம், ஒரு மிகப்பெரிய வலி, ஏகப்பட்ட தியாகம் எல்லாம் செய்யணும். நாலரை மணிக்கு எந்திரிக்கிறது ஒரு தியாகம் தெரியுமா உங்களுக்கு? தூக்கத்தை நாம் வேண்டான்னு சொல்கிறோம். அதிகாலை தூக்கம் ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நான் சம்டைம்ஸ் நான் வீட்டுக்கு வரதே வந்து ரெண்டு மூணு மணிக்கு நான் வரேன். மூணு மணிக்கு வந்து அதுக்கப்புறம் உடனே சட்டுன்னு தூங்கிட முடியாது. கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் பாடிலாம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் தூங்குறதுக்கு அஞ்சு மணி ஆகும். படுத்த உடனே தூங்கிடுவேன். ஏன்னா அந்த அதிகாலை தூக்கம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஆனால் கடவுள் வெறுக்கிறாரு இந்த அதிகாலை தூக்கத்தை. உலகமே தூங்கிட்டு இருக்குது, நீயும் தூங்காத. உலகம் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீ எழுந்திருச்சு உன் வேலையை செய். மூன்றரை மணி நாலு மணிக்கு எல்லாரும் தூங்குறாங்க. இப்போ எல்லா வீட்லேயும் பன்னெண்டு. நேற்று ஒரு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் சின்ன குட்டி குழந்தை. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த குழந்தை தூங்குறதுக்கே ஒரு மணி ஆயிடுது, அதுக்கப்புறம் தான் நான் தூங்கணும், என்னால் எந்திரிக்க முடியலன்னு. அப்போ அந்த குழந்தைய ஒரு மணி வரைக்கும் தூங்காம பழக்கப்படுத்தினது யாரு? அப்போ எப்படி பழக்கப்படுத்திருக்கணும்? பெரியவங்களுக்கு வேலை இருக்கும், அந்த குழந்தையோட அம்மாவுக்கு அப்பாவுக்கோ அண்டு மாமனார் மாமி எல்லாருக்கும் வேலை இருக்கும், பத்து மணி பத்தரை மணி. ஆனால் குழந்தைங்களுக்குன்னு சாப்பிட்ற இடத்துல சாப்பாடை ஊட்டி விட்டு ஒரு பத்து பத்தரை மணிக்கு அந்த குழந்தைங்க கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து தலை கோதி விட்டு, இல்லை ஏதாவது நல்ல கதைகள் சொல்லி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் முழிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் குழந்தை முழிச்சிட்டு இருக்குது, இது பெரிய பாவம் தானே. அப்போ குழந்தை ஒரு மணிக்கு தூங்குது. அப்போ ஒரு மணிக்கு தூங்கக்கூடிய குழந்தையோட ஹெல்த்து ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்க மறுக்கிறாங்க பெற்றோர்கள். வேற என்ன பண்ணுறது, ஆகுதே நேரம். இந்த விஷயந்தான் பெரிய பிரச்சனை. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது இந்த கேள்விதான். என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்லை தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும் உங்கள் குழந்தையோட எதிர்காலத்தை நினச்சி. ஸோ குழந்தைங்க தூக்கம் பத்து பத்தரை மணிக்கு தூங்குனா காலையில் அஞ்சு மணிக்கு குழந்தைங்களை எழுப்பி பழக்கப்படுத்துனீங்கன்னா உங்கள் குழந்தை என்ன நினைக்குதோ அது ஈஸியாக வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். ஆனால் ஒரு மணிக்கு படுத்து என் குழந்தை எட்டு மணிக்கு ஸ்கூல் வேன் வரும், ஏழரைக்கு தான் எந்திரிப்பா. ஏழரைக்கு எந்திரிச்சு கட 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 கடன்னு அவளுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு சாப்பாடை ஊட்டி விட்டு அனுப்புறதுக்கு டைம் சரியாக இருக்குன்னா அந்த குழந்தையோடைய உடல் உறுப்புகள் என்னென்னலாம் இருக்கு, லிவர், கிட்னி, ஹார்ட்டு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்போ ரெஸ்ட் எடுக்கிறது? அது தூங்கவே இல்லை, தூங்காமலே உழைக்குது. நாம் தூங்கினாதான் அது வேலை பார்க்கும், நாம் முழிச்சிட்டு இருந்தால் அது வேலை பார்க்காது. அது அது அதனுடைய வேலையை பார்த்தா தானே கரெக்டாக இருக்கும். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய தாழ்பால் இருக்குது, அந்த தாழ்பால் நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஆறு மாதம் யூஸ் பண்ணல, ரொம்ப துரு பிடிச்சிரும், மறுபடியும் அந்த தாழ்பாலை மாத்துற மாதிரி போயிடும். ஸோ அதே மாதிரி வேலை செய்யாத எந்த உறுப்புகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்துரும் ஃபியூச்சரில். அதனால தான் ஒரு மனுஷனுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதையும் அவன் அந்த நேரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கணும். உடனே இங்கே இருக்கக்கூடிய அன்பானவர்கள் என்னை வந்து கண்டிப்பாக திட்டுவாங்க, நீ எல்லாத்துக்கும் சொல்கிற, நீ செய்யறியா, நீ செய்யணும்ல அப்படின்னு. நான் அடித்து சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் தான் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்லாம். அதுக்கப்புறம் எடுத்ததை நம்ம நிறைவேற்றணுன்றதுக்காக தான் இப்படி ஓடிட்டு இருக்கோம். பணத்துக்காக ஓடலை, பணம் பிரைமரி கிடையாது. பிரைமரி என்னன்னா சொன்னக்கூடிய கமிட்மெண்ட்டில் நீ உறுதியாரு. பேரை வந்து கடவுள் கொடுக்குற ஒரு விஷயத்த பலனை எதிர்பார்த்து இல்லாமல் உனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துன்னு சொல்லி. அதனால் மேக்சிமம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நானும் அந்த ஒரு ஸ்லீப்பிங் ஹவர்ஸ்க்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா எனக்கு அதிகமாக தலைவலிக்குது, செரிமான பிரச்சனையும் அதிகமாக இருக்குது. ஏன்னா நேராக நேரத்தை தூங்கா தூங்காமல் இருக்கிறது பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே அது கொடுக்கும். பகல் தூக்கம். அதனால சில பேர் சொல்லுவாங்க, அது இன்னும் சில பேர் ரொம்ப பிரில்லியண்ட்டாக பேசுவாங்க, ஒரு ஏழு மணி நேரம் தூக்கம், நான் ஈவினிங் நாலு மணி நேரம் தூங்குறேன், சாரி நைட்டு நாலு மணி நேரம் தூங்குறேன், மதியானம் மூணு மணி நேரம் தூங்குறேன், ஸோ ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் அப்படின்னு. இது வந்து லாஜிக்கே கிடையாது, இது லாஜிக்கே இல்லை. பகல் தூக்கம் நோயை கொடுக்கும், இரவு தூக்கம் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நைட் டியூட்டி பார்க்குறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருப்பாங்க, பகல் ஃபுல்லாக தூங்குவாங்க. அப்போ நான் நல்லா தூங்கிட்டேன், நான் ஹெல்த்தி ஆகிருக்கேன்னு சொல்லிட முடியுமா? இரவு நேரத்தில் வேலை பார்க்கறதுக்குன்னு சில உறுப்புகள் உடம்புல இருக்குது, அது அந்த நேரத்தில் தான் வேலை பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும்னா கல்லீரல், நுரையீரல், கிட்னி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்ஷன் இது. அப்போ இதுக்கு நாம் தூங்குனாதான் அது அதுங்க அது அதுங்க வேலையை பார்க்கும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாக போயிடும். அதனால் நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு ஒரே விஷயந்தான், இதுலேருந்து வெளியில் வர முயற்சி பண்ணுங்க. இல்லையா சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, டேக்கு கொஞ்சம் மாறுங்க. நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்து பகல் ஃபுல்லாக தூங்குனா உங்கள் மூளை எதையுமே யோசிக்காது. இது டே ஃபுல்லாக வேலை பார்த்து நைட்டு ஃபுல்லாக தூங்குனீங்கன்னா உங்கள் மூளை அபாரமாக வேலை பார்க்கும். இதுக்கு அடுத்தது என்னன்றதை யோசிக்க வைக்கும். இல்லைன்னா அது பெரிய அளவில் பிரச்சனை பண்ணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதனால தான் சொல்கிறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் நைட் டியூட்டி யாராவது பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை இந்த நிமிஷத்திலே நிறுத்திட்டு, இரவு தூக்கம் ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியமானது. இரவு தூக்கம் ஆரோக்கியமானதுன்னா வாழ்க்கை உடம்புக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கைக்குமே ஆரோக்கியமானது. இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. தயவு செய்து நீங்கள் செய்யக்கூடிய தப்பை குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. குழந்தைங்களை இனிமேலாவது அவங்க பன்னெண்டு மணிக்கு தூங்குறாங்கன்னா அவங்கள மிரட்டியாவது தூங்க வைங்க. அந்த பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. அவங்க கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் டைம் ஒதுக்குங்க. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே குழந்தைங்களுக்கானது. ஓகேவா? ஏன்னா அவங்க ஃபியூச்சர். நம்ம நல்லா ப இதெல்லாம் பண்ணுறோம், பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், இது எல்லாமே நடக்குது இப்போது. இப்போல்லாம் எல்லா ஸ்கூலும் சென்டம். ஒரு ஸ்டேஜில் நான் படிக்கும் போதெல்லாம் கூட பெருசாலாம் ஒன்றும் சென்டம்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி நல்ல மார்க்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. நானே வந்து டென்த்தில் ஐநூறுக்கு இரநூத்தி அறுபத்தோரு மார்க்கு, எனக்கு ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஐநூறுக்கு ஐநூறு எடுத்தவங்க கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டான். சாரி, ஐநூறுக்கு நானூற்றி எண்பது எடுத்தவங்க கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டான். இருபது மார்க்கில் போயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணி. ஆனால் ஐநூறுக்கு இரநூத்தி அறுபத்தோரு மார்க்குக்கு எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதே போல் ப்ளஸ் டூவில் ஆயிரத்தி இரநூறுக்கு எழுநூற்றி பதினாலு மார்க்கு, அதுக்கும் எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, பெரிய ஸ்கூலில் சேர்க்கறது ஒரு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ மாதிரி போயிடுச்சு. அது வந்து ஓகே, நீங்கள் பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஆனால் உங்கள் குழந்தை அதுக்கு மட்டும் ஃபிட்டானா பத்தாது. வாழ்க்கைன்ற ஒரு பாடத்தை யாருமே சொல்லிக் கொடுக்காம தன்னுடைய அனுபவத்தின் மூலமா அது படிக்க போகுது. அதற்கு உடல் ஒத்துழைக்கணும். உடல் ஒத்துழைச்சா மனசு ஒத்துழைக்கும். மனசும் புத்தியும் ஒத்துழைச்சா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த நிலையை நீங்க கடைப்பிடிங்க. உங்க வாழ்க்கையில இனி இழக்கப் போவது எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணலாம். ஸோ வாழ்க்கைன்றது வாழ்வதற்கு எளிதான வழிகள் நிறைய நிறைய இருக்கு. ஆனால் அது செயல்படுத்தும் போது மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும். அது பயிற்சியின் மூலமா நம்ம சரி பண்ணிக்கலாம்.
எடுத்த உடனே ஒரு வேலை செய்யறதுன்றது மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் அதை பயிற்சியின் மூலமாக பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இந்த விஷயத்தை நாம் இன்னையிலேருந்து கடைப்பிடிச்சிட்டா வரக்கூடிய நாட்களில் நம்ம இன்னும் மேலும் சிறப்பாக வாழ்ந்து சாதிக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.